அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிற்று பிரச்சனை எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணும். அதே மாதிரி இதில் நிறைய இரும்பு சத்தும் இருக்குது. மார்பு சளி, ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த சுவாச பிரச்சனை குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து போன்ஸுக்கு ரொம்பவே நல்லது. ஹீமோக்ளோபின் லெவலை உடம்புல இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வந்து இந்த முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். இதை வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான மசாலா பொடியெல்லாம் போட்டு ஒரு பொரியல் எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரையை வந்து நல்லா இந்த மாதிரி இலைகளை மட்டும் தனியாக வந்து நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இந்த இலைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த முருங்கை இலை எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சு பாருங்கள். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து நல்லா ட்ரெயின் பண்ண விட்ருங்க. நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த இலையை வந்து அப்படியே விட்டுடலாம். இந்த ஈரம் எல்லாமே நல்லா வடிஞ்சு வரட்டும். கடாயில் வந்து நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு வந்து இந்த மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சது. கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணி வச்சுருந்த அந்த கீரையை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். கிட்டத்தட்ட 2 கைப்பிடி கிட்ட வந்து முருங்கைக்கீரை இருக்குது. அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட வேண்டியதான். கீரையை வந்து நம்ம மூடி வைக்கக்கூடாது. இது வந்து அப்படியே தான் வந்து நல்லா ரெடியாகணும். அதனால் அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி நல்லா எல்லா கீரையோடய சேர்கிற மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த கீரை வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். நல்லா வதங்க வதங்க கீரை வந்து நல்லா சுருங்கி வந்துடும். கீரை வந்து நல்லா வேகிறதுக்குள்ளே அதில் சேர்க்குறதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு மசாலா பொடி வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். அது வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலைன்னா அப்படி இதோட சேர்த்து மீதி வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து வறுக்காததுங்கிறதுனால ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நான் இதை நல்லா வறுத்துக்கிறேன். நான் இப்போ சேர்க்க போகிற இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துக்கிற கீரையை பொறுத்து தான் நான் போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து இன்றைக்கி 2 கைப்பிடி கீரை தான் நாங்கள் வந்து போட்டிருந்தோம். அதுக்கு இப்போ நான் வறுக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் எவ்வளோ கீரை எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றவாறு இந்த இன்க்ரீடியன்ஸை நீங்கள் கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
பாட்டி, என்கிட்ட கத்தி இருக்கு பாட்டி, இதை வச்சு.
வேர்க்கடலை வந்து இப்போ நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் பாருங்கள், அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வந்து பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு பைண்டிங்காக தான். 1/4 ஸ்பூன் வந்து ஜீரகம், 3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த மாதிரி வறுக்கும் போதெல்லாம் நம்ம கருவேப்பிலை போட்டு வறுக்கும் போது இதை வந்து நம்ம சேர்த்து அரைச்சிருவோம். அதனால் இதோட சத்தெல்லாம் வந்து எல்லாருக்கும் போகும். டேரெக்டாக போட்டோம்னா நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கீரைக்கு வந்து நம்ம டேரெக்டாக கருவேப்பிலை போட மாட்டோம். அதனால் இந்த மாதிரி வறுத்தரைக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டு வரட்டும். எல்லாமே வந்து நல்லா வறுபட்டு வந்துடுது. இதில் வந்து லாஸ்ட்டு நம்ம நல்லா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து அப்படியே இந்த தேங்காயை நம்ம வறுத்தாலே போதும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இங்கே நம்ம வறுத்தது எல்லாமே பாருங்கள் நல்லா கூலாகிடுது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே நம்ம பார்க்கலாம் பாருங்கள், கீரை நம்ம எவ்வளோ போட்டிருந்தோம், எந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி எவ்வளோ கம்மியாக எடுத்து பாருங்கள். கீரை நல்லா ரெடியாகி வந்திருக்கு. கீரையும் வந்து நல்லா வெந்தெடுத்து இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பொடியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த பொடியோடு சேர்த்து வந்து இந்த கீரையை கலந்து சாப்பிடும்போது அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண கீரை பண்ணுறதோட இந்த மாதிரி நம்ம பொடி அரைச்சி போட்டு பண்ணுறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியை சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் தான் எல்லாத்தோட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நான் அதில் கொஞ்சமாக மட்டும் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரையில் வந்து துவர்ப்பு தன்மை இருக்கிறனால நான் லைட்டாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே சுவையான முருங்கைக்கீரையில் செய்யக்கூடிய பொரியல் அருமையாக ரெடி ஆகிடுது. பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் நம்ம ஸ்பெஷலான மசாலா பொடியெல்லாம் போட்டு பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட பிடிச்சி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்த்தி ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.